அதாவது இன்றைக்கி நம்ம வழக்கமா ஒரு பிப்டீன் டுவெண்ட்டி டேஸ்ல ஒரு முறை இன்ஸ்பெக்ஷன்ஸ் அதை ஹை லெவலில் நம்ம இன்ஸ்பெக்ஷன்லாம் கண்டக்ட் பண்ணுவோம் அதுக்கு முக்கியமான காரணம் ஏன் அப்படி பண்றோம்னா நம்ம எப்போவ எப்போவுமே முளைக்காக ரெடியாக இருக்கணும் இப்போ நீங்க பாருங்க இப்போ நம்ம இங்கே நிற்கிறோம் ஜூலை மாதம் ஆனால் இது ஒரு நவம்பர் டிசம்பர் மாதிரி தெரியுது ஏற்கனவே இந்த வருஷம் பார்த்தீங்களா ஜூ ஜூன் பதினஞ்சாம் தேதியில இது இதுவரை இந்த நம்ம தெற்கு மேற்கு பருவமழையில இதுல பார்த்தா இன்னும் இன்னி வரை சில பகுதியில் சென்னையில் உதாரணமாக சோழிங்க இந்த சோழங்கநல்லூரில் ஒரு நாற்பது ரெண்டு சென்டிமீட்டர் அதே மாதிரி இந்த கோடம்பாக்கம் முப்பது ஏழு சென்டிமீட்டர் சராசரி இருபத்தெட்டு சென்டிமீட்டர் சென்னையில் இதுவரை மழை பெஞ்சிருக்கு இது வழக்கமாக நமக்கு இந்த இந்த தேற்கு மேற்கு தென்மேற்கு பருவமழையில் எவ்வளோ மழை பெய்யும் அதோட ரொம்ப மிக ஜா ஜாஸ்தி ஸோ எப்போவுமே இதுக்கு ரெடியாக இருக்கணும் ஏன்னா இதை முன்னாடி நம்ம ஒரு வடகிழக்கு பருவமழைக்கு தான் அந்த மாதிரி பிரச்சனை வரும் ஆனால் இப்போ எப்போ வேணும்னா திடீர்னா ஹெவி முறைன்னே இருந்தால் அதுக்கு நம்ம ரெடியாயிருக்கணும் ஸோ அதனால தான் இதை பார்த்துருக்கோம் இப்போது நம்ம முக்கியமான என்னன்னா அந்த என்னன்னா ஸ்ட்ரோம் வாட்ரு ஒர்க் அந்த நம்ம அந்த இந்த ஸ்ட்ரோம் வாட்ரு ட்ரெயின் ஒர்க் நடக்குது அதை ஒர்க் பணிகள் முடிக்கணும் சீக்கிரமாக அதே மாதிரி நிறைய பகுதியில் அந்த டீசெல்டிங் செய்ய வேண்டி இருக்கு அந்த டீசெல்டிங் பணிகள் சீக்கிரமாக முடிக்கணும் எல்லா துறை இது இந்த சென்னை மாநகராட்சி மட்டும் இல்லை சென்னை மாநகராட்சி நீர்வளத்துறை துறை எல்லா துறை சேர்ந்து வேலை செய்யணும் உதாரணமாக இதை நம்ம அடையாறு இந்த ரிவரில் இந்த பகுதியில் அடிக்கடி ஃபிளட்ஸ் வரும் ஸோ இதுக்கு ஒரு பர்மானெண்ட் தீர்வு நிரந்தர தீர்வுக்காக அந்த ரிட்டர்னிங் வால் போட்டுட்டு அதில் மூணு ஸ்ட்ரோங் வாட்டர் ட்ரெயின் ரிவரில் வடியுது ஸோ அந்த எங்கெங்கே இந்த மாதிரி ஸ்ட்ரோங் வாட்டர் ட்ரேன் ரிவரில் வடியுதோ ப்ளஸ் அந்த பக்கத்து பகுதி ரொம்ப லோ லைங் ஏரியா இருந்தால் அந்த பகுதியில் அங்கேருந்து நம்ம பர்மானெண்ட்டு பம்பை இன்ஸ்டால் பண்ணுறோம் இங்கே ஒரு சம்பு போட்டு ஒரு பம்பு பர்மானன்ட் இன்ஸ்டால் பண்றோம் இந்த பணி இப்போ அகஸ்ட் முப்பது ஒன்றாம் தேதிக்குள்ள முடிஞ்சிடும் இதே மாதிரி மற்ற பகுதியில் அங்கே ஒர்க் நீர்வளத்துறை பண்றாங்க அந்த அனைத்து பணிகள் மேக்சிமம் இந்த வடகிழக்கு பருவமழைக்கு உள்ள முடிக்கணும் சென்னை மாநகராட்சி போற அந்த நம்ம மைய பகுதியில ஒரு சுமார் நாற்பது கிலோமீட்டர் மட்டுமே பாக்கி இருக்கு அந்த ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின் உடைய பணி நாற்பது கிலோமீட்டர் மட்டும் பாக்கி இருக்கு அந்த பணி இந்த அகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள முடிஞ்சிரும் அதே மாதிரி அந்த வட பகுதியில கோசஸ்தலியார் பகுதியில அஹ் ஐநூத்தி அறுபது கிலோமீட்டர் முடிச்சாச்சு கிட்ட கிட்ட நம்ம இந்த மோத்தன பணிக்கு எழுபத்தி ஆறு சதவீதம் பணி அங்கே முடிஞ்சிருச்சு செப்டம்பருக்குள்ள வர செப்டம்பருக்குள்ள மீதி வரட்டு முடிஞ்சிரும் அதே மாதிரி அந்த கோலம் பேசின்ல தென் பகுதியில அங்கே மூணு பிரிவா நம்ம பிரிச்சிருக்கோம் ஃபேஸ் ஒன்ல நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிஞ்சிருச்சு ரெண்டாவது ஃபேஜில் ரெண்டாவது கட்டு பணிகளில் நூற்றி எண்பது கிலோமீட்டர் அதில் நூற்றி நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் ஒர்க் நம்ம முடிச்சிடும் அதாவது எழுபத்தி ரெண்டு பர்சென்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு ஸோ இந்த என்னன்னா நம்ம ஒர்க் இதுபோன்ற எடுத்திருக்கோம் ஒரு அளவு கம்ப்ளீஷன் ஸ்டேஜில் இருக்கு அந்த ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் கோர்சஸ்ல யாரும் கோலம் சேர்த்து அதில் பார்த்தா கூட ஒரு கம்ப்ளீஷன் ஸ்டேஜில் இருக்கு இதே மாதிரி நம்ம டீசில்டிங் போட்டு துறையில் பார்த்தீங்களான்னா நம்ம மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின் சென்னை மாநகரத்தில் இருக்கு சென்னை கார்பரேஷன் போற துறையில் அந்த ரெண்டாயிரத்தி அறுபத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர்ல நம்ம டீசில்ட் பண்ண வேண்டியது ஏழு எழுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு அந்த எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல ஐநூத்தி அறுபத்தி எட்டு கிலோமீட்டருடைய டீசல்டிங் முடிச்சிட்டாங்க மீதி உள்ள இருநூத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் டீசல்டிங் இந்த மாச இறுதிக்கு உள்ள அல்லது அகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ள முடிஞ்சிரும் அந்த ஒர்க் போயிட்டு இருக்கு அதே மாதிரி ஒர்க்கர்ஸ் போடுற வழக்கமாக நம்ம உடக்கெழுக்கு தான் எக்ஸ்ட்ரா ஒர்க் ஒர்க்கர்ஸ் ப்ரொவைட் பண்ணோம் ஒரு டிவிஷனுக்கு ஆனால் இந்த வருஷம் இப்போ இந்த தென் மேற்கு பருவமழைக்கு கூட நம்ம ஒவ்வொரு டிவிஷனுக்கு தலா அஞ்சு கூடுதலாக ஒர்க்கர்ஸ் அதாவது இருநூறு டிவிஷன்ஸ் இருக்கு ஸோ ஒவ்வொரு அதுக்கு அஞ்சு நபர்கள்னா கூடுதலாக ஒரு ஆயிரம் ஒர்க்கர்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணி சேங்ஷன் பண்ணியிருக்கோம் அந்த ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க அந்த பணி எடுத்துருக்காங்க அவங்க பணி இருக்காங்க அதே மாதிரி இதை ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின் அதை தூர் வாரணும் அது மட்டும் இல்லை அதில் தண்ணி போகிறதுக்கு வழி இருக்குல்லையே அந்த சில்ட் கேட்ச் பிட் அந்த தண்ணி போறதை வழி அது வரையும் கிளியர் பண்ணும் இந்த மாதிரி நம்ம ஒரு எழு ரெண்டாயிரம் பிட்ஸ் இருக்கு அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நம்ம ஒன்பதாயிரம் மீதி உள்ள ஒரு அதாவது நம்ம ஒரு ஐம்பத்தாறாயிரம் பிப்டி சிக்ஸ் தௌசண்ட் முடிச்சிட்டோம் எழுபத்தி ரெண்டாயிரம் பிட்ஸ்ல மூவாயிரம் பிட்ஸ் புதுதாக கட்டிருக்காங்க அதுக்கு தேவையில்லை அறுபத்தி ஒன்பதாயிரம் பிட்ஸ் செய்ய வேண்டி இருக்கு அதுல ஐம்பத்தாறாயிரம் பண்ணிட்டோம் மீதி உள்ள பீட்ஸும் ஒரு அகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ள கிளியர் பண்ணிடுவோம் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பணி எடுத்து பார்த்து அதை கிளியர் இருக்கோம் இது வர காலங்களில் இந்த மாதிரி மழை பெயும் போது மக்களுக்கு பொது மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்க சாதாரண மழை இருக்கும் போது அதுக்கு சென்னை மாநகராட்சி நீர்வளத்துறை நெடுஞ்சாலைத்துறை எல்லா துறை ஒன்னா இணைந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பணி தான் இன்னைக்கு அதாவது இதை இப்போ நான் சொல்றேன் அதெல்லாம் இந்த நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா அட்வான்ஸ் டூர் வரணும் உதாரணமாக இங்க பாத்தீங்களா அடையார் ரிவர்ல இப்போ அந்த நிறவெளி காட்டாமணி அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க எங்க எங்கே அந்த சில்ட் ரி இருக்குது குப்பை இருக்குது அந்த ரிவரில் இருந்து அந்த பண்ணிட்டு பண்ணிட்டுருக்காங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அந்த பணி இருக்காங்க சென்னை மாநகரத்துக்கு மட்டும் இல்லை மற்ற மாநிலத்தில் உள்ள மற்ற பகுதியிலும் இதை கிளியர் பண்ணும் அதை ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைகளோட கூட்டம் போட்டு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ண கொடுத்துருக்கோம் அந்த ஒர்க்கும் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க இன்றைக்கு மத்தியானத்துக்கு கூட நம்ம ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் ஏற்கனவே மாநிலம் முழுவதும் மாநிலம் முழுவதும் அதை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே பழக்கமாக நம்ம வடகிழக்கு பருவமழை வரப்போது தான் அந்த மீட்டிங் போடுவோம் ஆனால் அந்த நரேட்டிவ் அப்போ நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் ஏன்னா மழை பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்களான்னா இப்போது அந்த வடகிழக்கு பருவமழை மாதிரி மழை பெஞ்சுட்டு இப்போது ஸோ இதுக்கு அட்வான்ஸில் ஒரு கூட்டம் போட்டுட்டு அனைத்து அனைத்து துறைகளுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அவங்களும் ஒர்க் இருக்காங்க சென்னை மாநகர துறையில் இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நம்ம சென்னை மாநகரத்தில் மட்டும் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் போட்டிருக்கோம் அந்த ஒர்க் இருக்காங்க இதை மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறோம் இப்போ சமீபத்துல அந்த வருவாய்த்துறையோட மாநில கோரிக்கை வர மாநில கோரிக்கை இதெல்லாம் வரும்போது நீங்க பாத்துக்கோங்க சென்னை மாநகரத்துல மூணு ஒரு டிஜாஸ்ட் பர்மானென்ட் டிஜாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர்ஸ் அமைக்கப்படும் ஏன்னா அந்த ஒரு மைய பகுதியில் அந்த எல்லா பொருள்க்கு சப்ளை பண்ணாம ஏற்கனவே அட்வான்ஸில் ஒவ்வொரு பகுதியில் ஒரு இந்த மாதிரி ஒரு வெள்ள நிவாரண மையம் இருக்கணும் அதுல என்னென்ன பொருள் தேவை இருக்கோ அந்த பொருள்கள் அட்வான்ஸில் தேவைய ரெடியாக இருக்கணும் அதை நம்ம ஏற்கனவே மூணு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் அதை மூணு விரைவில் இரண்டு மாசத்துக்குள்ள நம்ம செட்டப் பண்ணிடுவோம் அதை மட்டும் இல்லாமல் ஜிசிசி சார்பாக ஒரு பத்தொன்பது சென்டர்ஸ் பர்மானண்ட அங்கே இந்த மலை அதாவது வடகிழக்கு பருவமழை வந்ததுக்கு முன்னாடியே எல்லா பொருள்கள் அங்கே இருக்கும் ஸோ ஒரு பத்து பத்தொன்பது சென்டர் ஜிசிசி மூலமாக செட்டப் பண்ண போகிறோம் ஸோ எந்த நேரத்திலும் ஏதோ தேவை இருந்தால் அந்த பொருள்கள் அங்கே மக்களை கொஞ்சம் அவங்களுக்கு ரீச் ஆகணும் உதாரணமாக சில சமயத்தில் அவங்க வேலையை வர முடியல பொரு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆற்றங்கரை ஓரங்களில் கட்டப்படும் தடுப்பு சுவர் பணிகள் இன்னும் இரண்டு மாதங்களில் முடிக்கப்படும் என்றும் சென்னையில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பான கூட்டம் இன்று மதியம் சென்னை தலைமைச் செயலகத்தில் முன்கூட்டியே நடத்தப்படும் என்று தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனா பேட்டி ஒன்று அளித்திருக்கிறார்